Welcome to Madurai Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது பானிபூரி. அதற்கு தேவையான பொருட்கள் ரவை, பேக்கிங் பவுடர், உப்பு, மைதா, வெது வெதுப்பான தண்ணீர். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவையை எடுத்து போட்டுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு உப்பும் பேக்கிங் பவுடரும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தேவைக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாகவே ஊற்றிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க. இந்த மாதிரி நெல் நெழுப்பாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அடுத்து மைதா மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். மேட்டாப்பில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதை அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சிடலாம். நல்லா ஊறிடும். நல்லா ஊறிடுச்சு. நம்ம தேய்க்கலாம். இப்படி இழுத்தா நல்லா ஸ்டிஃபாக வரணும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். மாவு எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் மாவில் டிப் பண்ணிக்கோங்க. மாவில் முக்கி இந்த மாதிரி தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணிவிட்டு இதை இப்போ அச்சு வைக்க போகிறோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி ஷேப் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா காஞ்சிடுச்சு, போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா உப்பி பானிபூரி ரெடி ஆகிடுச்சு.
பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. இது தேய்க்கும் போது நான் ரொம்ப மெல்லிசாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் தேய்க்காமல் பூரி போடுறதுக்கு தகுந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெரிய சைஸாகவும் செய்யலாம், நம்மளுடைய விருப்பப்படி எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். சின்ன சைஸாக செஞ்சோம்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.